வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் வழியாக திருப்பதிக்கு இயக்கப்பட்டு வரும் விரைவு ரயில்கள் தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக பகுதியளவு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் 24 மணி நேரம் இலவச மனநல ஆலோசனை மையம் செயல்படுகிறது என்று சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் 12 பேரிடம் ஆன்லைன் முதலீடு ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 19.36 லட்சம் பணத்தை சைபர் கிரைம் மோசடி கும்பல் திருடியது தொடர்பாக ஆரோவில் அருகே நாய்களுக்கு விஷம் வைத்த மர்ம நபர்களை கைது செய்ய கோரி தேசிய விலங்குகள் நல அமைப்பு சார்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் வழியாக திருப்பதிக்கு இயக்கப்பட்டு வரும் விரைவு ரயில்கள் தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக பகுதியளவு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வே சார்பில் திருச்சி கோட்ட மக்கள் தொடர்பு அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெற்கு ரயில்வேயின் குண்டக்கல் கோட்டத்தில் உள்ள திருப்பதி ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் ரயில் சேவை பகுதியளவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன்படி விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து தினமும் மாலை 5:30 மணிக்கு புறப்படும் விழுப்புரம் திருப்பதி முன்பதிவில்லாத விரைவு ரயில் வாயின் 16870 வருகின்ற மே 4ஆம் தேதி வரையில் காட்பாடி திருப்பதி இடையே பகுதியளவில் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில் காட்பாடி ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். புதுச்சேரியிலிருந்து பிற்பகல் 3 மணிக்கு புறப்படும் புதுச்சேரி திருப்பதி வரைவு ரயில் வாயின் 16112 திருச்சானூர் திருப்பதி ரயில் நிலையங்களுக்கு இடையே வருகின்ற மே 4ஆம் தேதி வரையில் ரத்து செய்யப்படுகிறது. ரயிலானது திருச்சானூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்படும். எதிர் வழித்தடத்தில் திருப்பதியிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு புதுச்சேரிக்கு புறப்பட வேண்டிய திருப்பதி புதுச்சேரி வரைவு ரயிலானது திருப்பதி திருச்சானூர் இடையே வருகின்ற மே 5ஆம் தேதி வரை ரத்து செய்யப்படுகிறது. மேலும் அந்த ரயில் திருச்சானூர் ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை 4:25 மணிக்கு புறப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் 24 மணி நேரம் இலவச மனநல ஆலோசனை மையம் செயல்படுகிறது என்று சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு தெரிவித்திருக்கிறார்.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 2022ஆம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனத்தின் ஆய்வின்படி இந்தியாவில் ஒவ்வொரு வருடமும் 10 லட்சம் பேருக்கு 11.6% பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல மனநலத்திற்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. மாணவர்களிடையே தேர்வு குறித்த பயம், தேர்வு முடிவு குறித்த பயம், நீட் தேர்வு குறித்த பயம், தற்கொலை சிந்தனை போன்றவை அதிகமாக உள்ளன. பல்வேறு மனப்பிரச்சனைகள், உறவுகள் இடையே பிரச்சனை, காதல் தோல்வி, பொருளாதார சிக்கல், போதை பழக்க வழக்கங்கள் போன்றவற்றினால் ஏற்படும் மன உளைச்சலை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அதனை சரி செய்வதன் மூலமாக மனநோயையும் தற்கொலைகளையும் தடுக்கலாம். புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் 24 மணி நேர இலவச மனநல ஆலோசனை தொலைபேசி சேவை மற்றும் செயல்படுகிறது. மக்கள் மனநல ஆலோசனைக்கு 14416 என்ற இலவச எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 12 பேரிடம் ஆன்லைன் முதலீடு ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 19.36 லட்சம் பணத்தை சைபர் கிரைம் மோசடி கும்பல் திருடியது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். லாஸ்பேட்டையை சார்ந்தவர் பால்ராஜ். இவரது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டிலிருந்து வேலை செய்து சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனை நம்பி ரூபாய் 7.50 லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார். அதேபோன்று நயினார் மண்டபத்தை சார்ந்த சூரியகுமார் ரூபாய் 2.40 லட்சமும், காரைக்காலை சார்ந்த மணிவண்ணன் ரூபாய் 2.28 லட்சமும், அரியாங்குப்பம் நாராயணன் ரூபாய் 1.79 லட்சம் பணமும் இணைய வழியின் மூலமாக ஏமாற்றப்பட்டுள்ளனர். தட்டாஞ்சாவடி லூயி மேரி ரூபாய் 15,000மும், மாகியை சார்ந்த ஷில்பா ரூபாய் 74,000மும், சுல்தான்பேட்டை இஷாத் அகமது ரூபாய் 29,000மும், காரைக்காலை சார்ந்த ஜெயராஜகுமார் என்பவர் அவரது மகன் ரூபாய் 47,000மும், முத்தியால்பேட்டையை சார்ந்தவர் ரேவதி ரூபாய் 5.3 லட்சம் என ஆன்லைன் மூலமாக பணத்தை இழந்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் நேற்று மட்டும் 12 நபர்களிடம் ரூபாய் 19.36 லட்சம் பணத்தை சைபர் கிரைம் மோசடி கும்பல் திருடியுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் SP Bhaskaran உத்தரவின் அடிப்படையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆரோவில் அருகே நாய்களுக்கு விஷம் வைத்த மர்ம நபர்களை கைது செய்ய கோரி தேசிய விலங்குகள் நல அமைப்பு சார்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த இடையஞ்சாவடி கிராமத்தில் ஆரோவில் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆதரவற்ற நாய்களை வளர்ப்பதற்கு அங்கு கூடாரம் அமைத்து விலங்குகள் நல ஆர்வலர்கள் 300க்கும் மேற்பட்ட நாய்களை பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 4ஆம் தேதியன்று மர்மமான முறையில் 2 நாய்கள் இறந்து கிடந்தது. இதனை கண்டு அங்கு வேலை செய்பவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மர்மமான முறையில் இறந்து கிடந்த நாய்கள் யார் கொன்றது, அது எப்படி இறந்தது என்று ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். நாய்களுக்கு விஷம் வைத்து கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கரையாம்புத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் பழைய குடியிருப்பு பகுதிகள் சமூக விரோதிகளின் கூடாரமாக செயல்பட்டு வருகின்றது. உடனடியாக இந்த கட்டிடங்களை இடித்து அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரையம்புத்தூர் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் 3 ஏக்கர் பரப்பளவில் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையானது காலை 8 மணி முதல் 2 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணி வரையும் 2 வேலை நேரங்களில் இயங்கி வருகிறது. ஒரு செவிலியர் மற்றும் ஒரு பணியாளர் என இருவர் மட்டுமே இரவு 8 மணி வரை பணியில் இருப்பார்கள். இரவு நேரங்களில் பொதுமக்களின் நடமாட்டம் அப்பகுதியில் இல்லாததால் சமூக விரோதிகளுக்கு வசதியாக உள்ளது. மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தங்குவதற்கு அரசு கட்டி கொடுத்த குடியிருப்புகள் தற்பொழுது மரம் செடி கொடிகளுக்கு மத்தியில் சிதலடைந்து காணப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் இரவு நேரங்களில் வெளிநபர்களின் உல்லாச கூடாரமாக செயல்படுவதாக சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். பழைய கட்டிட வளாகத்தின் உள்பகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட கட்டிடங்கள் சிதைந்து காணப்படுகின்றன. இந்த கட்டிடத்தை அரசு இடிப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்னரே பூஜை போட்டு போனதாகவும் தற்போது வரை எந்த பணியும் நடைபெறவில்லை என்றும் குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கிறது. அரசு உடனடியாக இந்த பழைய கட்டிடங்களை இடித்து அகற்றி துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருக்கும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மின் கட்டண நிலுவைத் தொகை செலுத்தாதவர்கள் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்று மின்துறை எச்சரித்துள்ளது.
மின்துறை தெற்கு கோட்டம் செயற்பொறியாளர் செல்வராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மின்துறை தீவிர மின் துண்டிப்பு மேற்கொள்ள இருப்பதால் தெற்கு கிராம கோட்டம் அலுவலகத்திற்குட்பட்ட அரியாங்குப்பம், தவளக்குப்பம், கிருமாம்பாக்கம், பாகூர், கரிக்கலாம்பாக்கம், வடமங்கலம், திருவண்டார்கோவில், வாதானூர், கரியமாணிக்கம், கரையம்புத்தூர் ஆகிய பிரிவு அலுவலகங்களுக்கு உட்பட்ட மின் நுகர்வோர் தங்களுடைய நிலுவைத் தொகை மற்றும் மின் கட்டணத்தை உரிய நேரத்தில் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும். இணைப்பு துண்டித்த பிறகு நிலுவைத் தொகை முழுவதும் செலுத்திய பிறகே மின் இணைப்பு வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி கோரிமேடு அருகிலுள்ள கலைவாணர் நகர் ஏஜி சபையில் விடுமுறை வேதாகம பள்ளி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி கோரிமேடு அருகிலுள்ள கலைவாணர் நகர் ஏஜி சபையில் விடுமுறை வேதாகம பள்ளி வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் வேதாகம கதைகள், மனப்பாட வசனங்கள், ஓவிய போட்டிகள், கைவினை பொருட்கள் செய்யும் போட்டிகள், பாட்டு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலைவாணர் நகர் ஏஜி சபையின் மூத்த போதகர் pastor Nixon Sudhakar, pastor Beulah Nixon, pastor Senthilkumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பிள்ளைகளுக்கு நற்செய்திகளை அளித்து பரிசுகளை வழங்கினர். விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் வெகு சிறப்பாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்துக் கொடுத்தனர். இப்பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்கள் Glory, Prabha, Lathika, Daisy, Blessy, Meena, Nirmala, Cheran, Suriyakumari, Apsara, Kavitha, Merlina, Prasanthi, Esther, Theodore, Edwin Tory, Jerinpaul ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு நன்கு பயிற்சி அளித்ததற்கு கலைவாணர் நகர் ஏஜி சபையின் மூத்த போதகர் பாஸ்டர் நிக்சன் சுதாகர் ஆசீர்வாதமும் நன்றியும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களும் சபை விசுவாசிகளும் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். காரைக்காலில் சாலையில் நிலக்கரி துகள்களை கொட்டி வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்ட பகுதியை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆய்வு செய்தார். காரைக்காலில் அம்பாள் சமுத்திரம் வளைவில் வேகமாக சென்றதால் நிலக்கரி துகள்கள் சாலையில் சிதறியது. இந்த வழியாக வந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் சறுக்கி கீழே விழுந்து காயமடைந்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் விபத்து ஏற்பட்ட அம்பாள் சமுத்திரம் பகுதியை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். SP Balachander Subramanian மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், துறைமுக அதிகாரிகள் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்கள், நிலக்கரி ஏற்றி செல்லும் வாகனங்கள் செல்லும் பாதைகளில் கூடுதலாக போக்குவரத்து போலீசாரை நியமிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
இனி இதேபோன்று அலட்சியமாக நிலக்கரி எடுத்து சென்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ RLV ஜனநாயக பேரவையில் இணைந்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர் மாஸ்கோ தனது ஆதரவாளர்களுடன் RLV பேரவையில் இணைந்தார். RLV பேரவை நிறுவன தலைவர் RL Venkatraman இல்லத்தில் நடைபெற்ற இணைப்பு விழாவிற்கு மாநில அமைப்பாளர் சிவகுமரன் தலைமை தாங்கினார். அட்மின் கோமதி முன்னிலை வகித்தார். சுமை தாங்கி அறக்கட்டளை நிறுவன தலைவர் மாஸ்கோ RLV ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் RL வெங்கட்ராமனை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பேசினார். இதில் தான் கடந்த 10 ஆண்டுகளாக வில்லியனூர் தொகுதியில் சுமை தாங்கி என்கின்ற அறக்கட்டளை ட்ரஸ்ட் நடத்தி வருவதாகவும் இதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்துள்ளேன் என்றும் அவரிடம் கூறினார். RLV ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆகிய அவரிடத்தில் கூறினார். மேலும் சமூக பணியை மேலும் விரிவுபடுத்துகின்ற வகையில் RLV பேரவையில் இணைந்து செயல்பட விருப்பம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தனது சுமை தாங்கி அறக்கட்டளையை முழுமையாக கலைத்துவிட்டு தனது நிர்வாகிகள் மற்றும் ஊர் மக்கள் அனைவருடனும் திரளாக வந்து RLV பேரவையில் இணைத்துக் கொண்டார். இதில் வில்லியனூர் மகளிரணி தலைவி பரமேஸ்வரி மற்றும் தொகுதியின் அறக்கட்டளை நிர்வாகிகள், பெரியபெட் ஊர் பொதுமக்கள் முத்துசுவாமி, திருநாவுக்கரசு, எழிலரசி, சங்கரி, அலமேலு மற்றும் நிர்வாகிகள், மகளிரணி தலைவி நிர்வாகிகளையும் ஊர் மக்கள் அனைவரையும் RLV பேரவையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி சப்தகிரி கார்டன் பகுதியில் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகையை திறந்து வைத்த தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் கண்காணிப்பு கேமராக்களையும் அப்பகுதி மக்களுக்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சப்தகிரி கார்டன் பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் குடியிருப்பு பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கை ஏற்றுக்கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அவர்கள் 1 லட்சம் ரூபாய் செலவில் சப்தகிரி கார்டன் பகுதியில் 12 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினார். இந்த கண்காணிப்பு கேமராக்களை அந்த பகுதி மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அவர்கள் சப்தகிரி கார்டன் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகையை திறந்து வைத்து கண்காணிப்பு கேமராக்களையும் அர்ப்பணித்தார். தொடர்ந்து அந்த பகுதியை சார்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பரிசு பொருட்களையும் இலவசமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள், பெண்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஸ்டான்ஸ்போர்ட் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவில் கல்வி, கலை மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு SP Rachana Singh சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மூலகுளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்டான்ஸ்போர்ட் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா ஜிப்மர் விளையாட்டு மைதானத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் இயக்குநர் குமரவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் முதல்வர் பிரீத்தி முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளியின் தலைவர் டாக்டர் சாம்பால், SP Rachana Singh ஆகியோர் கலந்து கொண்டு கல்வி, கலை மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக மாணவ மாணவிகளின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் உஷா ஸ்ரீதர் மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், ஊழியர்கள் உட்பட பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சுல்தான்பேட் ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் பாண்டிச்சேரி கல்வி முறை ஒருநாள் பயிலரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே சுல்தான்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் பாண்டிச்சேரி கல்வி முறை ஒருநாள் பயிலரங்கம் நடைபெற்றது. நடைபெற்ற இப்பயிலரங்கில் பாண்டிச்சேரி, திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, கடலூர், விருதாசலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுமார் 160க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் ஒரு குடும்பமாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை ஆசிரியை உஷாராணி, பொறுப்பாளர் ஜாகிர் ஹுசேன் ஆகியோர் செய்திருந்தனர். திருநள்ளார் சன்னீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு திருநள்ளாறு காவல் நிலையம் சார்பில் மோர் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு வார காலமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று காரைக்காலை அடுத்து திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனிக்கிழமை மற்றும் கோடை விடுமுறையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் திருநள்ளார் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு வெயிலின் வெப்பத்தை தணிக்கும் விதமாக திருநள்ளாறு காவல் நிலையம் சார்பில் காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்திரன் தலைமையில் இன்று திருநள்ளாறு போலீசார் மோர் வழங்கினார்கள். இதனை ஆர்வத்தோடு பக்தர்கள் மோரை வாங்கி அருந்தி சென்றனர்.
கோடை வெப்ப தாகத்தை தொடர்ந்து பொதுமக்கள் தாகத்தை தீர்க்கும் வகையில் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட உள்ளதாக ஆணையர் சுரேஷ்ராஜ் தெரிவித்துள்ளார். உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோடை வெப்ப தாக்கத்தை தொடர்ந்து பொதுமக்கள் தாகத்தை தீர்க்கும் வகையில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. மேலும் விலங்குகள், பறவைகளுக்கும் தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களுக்காக கோரிமேடு பேருந்து நிலையம், கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவமனை நுழைவாயில், லாஸ்பேட்டையில் உள்ள விமான நிலைய சாலை, ராஜீவ்காந்தி குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, உழவர் சந்தை, கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ராஜீவ்காந்தி சிலை திடல், பேருந்து நிறுத்தம், மூலகுளம் பேருந்து நிறுத்தம் ஆகிய இடங்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. அதேபோல பறவைகள், விலங்குகளுக்காக மேட்டுப்பாளையம் கனரக வாகன நிறுத்துமிடம், லாஸ்பேட்டை ஹெலிகாப்டர் இறங்கும் தளம், அசோக் நகர் குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, ஜவஹர் நகர் உழவர்கரை நகராட்சி முதன்மை அலுவலகம், லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் ராஜீவ்காந்தி குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, ரெயின்போ நகர் குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, காமராஜர் மணிமண்டபம் பேருந்து நிறுத்தம், கிழக்கு கடற்கரை சாலை நவீன சுகாதாரமான மீன் அங்காடி ஆகிய இடங்களில் குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் பசுமை பந்தலும் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. தமிழகம் முழுவதும் கோடை வெப்பத்தால் தவிக்கும் பொதுமக்களின் நலன் கருதி அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் என அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் நீர்மோர் பந்தலை திறந்து வருகின்றனர். இதேபோல திண்டிவனத்தில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. திண்டிவனம் RS பிள்ளை வீதி சந்திப்பு, செஞ்சி பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தலை முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam திறந்து வைத்தார். நீர்மோர் பந்தலில் இளநீர், நுங்கு, வெள்ளேரி பிஞ்சு, தர்பூசணி, குளிர்பானங்கள் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுவை மாநிலம் அடுத்த சொராப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள லட்சுமி நாராயணா சந்நிதியில் சீதா ராமர் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் அருகே உள்ள சொரப்பூர் கிராமத்தில் உள்ள கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் ராமர் சீதா திருக்கல்யாண உற்சவ பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக தட்டு வரிசை கொண்டு வருதல், பூணூல் போடுதல், மாலை மாற்றுதல், பூப்பந்து போடுதல், காப்பு கட்டுதல், ஹோமம் வளர்த்தல் ஆகியன நடைபெற்றன.
பின்னர் ராமர், சீதா பிராட்டி ஆகியோர் மணக்கோலத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் லக்ஷ்மணன், அனுமார் ஆகியோர் உடனிருந்தனர். திருக்கல்யாணத்தில் உபன்யாசம் மற்றும் மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் அரங்கேறியது. திருக்கல்யாணத்தை காண சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் மாங்கல்யம் அடங்கிய சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் 3வது பிளாட் திருக்காஞ்சி வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய 16ஆம் ஆண்டு உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் கணபதி ஹோமம், அம்மனுக்கு விசேஷ ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று பார்சாகை பார்த்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஊஞ்சல் உற்சவத்தை கண்டு களித்தனர். மேலும் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து புதுவை வானொலி டிவி புகழ் சேவாரத்னா நெட்டப்பாக்கம் NR Shankar குழுவினரின் தமிழ் நாதஸ்வர கச்சேரியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைவர் நாராயணசுவாமி, பொருளாளர் உமாபதி உட்பட ஆலய விழா குழுவினர் மற்றும் கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து விழாவினில் சிறப்பித்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.